எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மழையெல்லாம் முடிஞ்சு இன்றைக்கி தான் வெயிலே ஃபஸ்ட்டு தொடங்குச்சு நம்ம ஊரில், கோயம்புத்தூர்லலாம். ஆனால் இன்றைக்கி வந்து நான் ரவை உருண்டை செய்ய போகிறேன். வெறும் பஜ்ஜி போண்டாவே கேட்டு இருப்பார் அப்பா, அதுக்கு வித்தியாசமாக நம்ம வேறு ஏதாவது செய்யணும், எண்ணெய் பொருளெல்லாம் செஞ்சு கொடுக்க மாட்டோம் அதிகமாக அப்படின்னு சொன்னேன். கடைசியில் ரவை உருண்டை செய்கிறேன்னு சொன்ன உடனே பரவாயில்லையே, எண்ணெய் விட்டுட்டு இப்போ நெய் போட்டு செய்ய போகிறேன்ல, பரவாயில்ல நல்லா தான் இருக்கும், செய் செய் அப்படின்றாரு. ஸ்வீட் என்ன அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அது நெய் போட்டு செய்யறதுனால ரொம்ப பிடிக்குமா, காரத்துக்கு அப்புறம் ஸ்வீட் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு செய்ய சொன்னாரா. சரி, அதனால தான் வந்து ஒரு சூப்பரான, நாங்கள் வந்து ஊர்லலாம் லவா லட்டுன்னு சொல்லுவோம். ஆனால் இப்போ வந்து rava laddu, லவா laddu,
ரவா லட்டுன்னு சொல்கிறது பழக்காது.
ஆமாம்
rava laddu ஒரிஜினல் நேம் அது.
rava laddu, நாங்கள் வந்து லவா லட்டு அப்படின்னு சொல்லுவோம்.
ஆ ஆ அது சின்ன வயசில் தெரியாமல் பண்ணுறது பேசுறது அது.
ஆனால் நம்ம அந்த மாதிரி சொன்னால் கூட இப்போ வீடியோவில் எல்லாரையும் குறை சொல்ல சில பேர் அது லவா லட்டு இல்லைம்மா ரவா லட்டுன்னுவாங்க. rava laddu தான் நம்ம பேச்சு வாக்கில் லவா லட்டுன்னு சொல்லுவோம். நாங்கள் எங்கள் ஊர் பக்கம்லாம் அப்படி தான் பேசுவோம். சூப்பரான ஒரு rava laddu தான் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து பாருங்கள், இந்த கப்பில் 2 கப்பு ரவை, 1 கப்பு சர்க்கரை. இது வந்து ஏலக்காய் வந்து நான் சர்க்கரை போட்டு அரைச்சிக்கிட்டேன். அப்படியே அரைச்சா கொஞ்சம் திரி திரியாக இருக்குன்றதுனால சர்க்கரை சேர்த்து ஒரு 10 ஏலக்காய் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்பப்போ போட்டுக்கலாம் அப்படின்றதுனால. இதே கப்பில் 1 கப்பு பால் வேணும். பால் வந்து காய வச்சு ஆற வச்சு எடுத்துக்கிட்டேன். தேங்காய் வந்து கொப்பரை தேங்காய் சேர்த்திங்கன்னா இந்த ரவா லட்டுக்கு வந்து கொப்பரை தேங்காய் சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் வந்து எப்படி பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, கொப்பரை தேங்காய் வந்து வாங்கிட்டு வந்தாலும் இல்லை நம்ம வந்து தேங்காய் வந்து முத்துன தேங்காய் வாங்கிட்டு வந்தால் கொப்பரை ஆகிடும். அது வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா 4-5 மாதம் ஆனால் கூட கெட்டு போகாது. இதெல்லாம் ஒரு 6 மாதம் இருக்குது தானே.
ம்.
நம்ம எப்பாவது இந்த மாதிரி ஐட்டத்துக்கு செய்யும் போது கொப்பரை தேங்காய் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் எடுத்து இதில் வந்து துருவனம் பாருங்கள், சூப்பராக அந்த மேலே தோல் மட்டும் அவ்வளோ நல்லா வந்துருச்சு. அந்த தோல் மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துட்டு வெறும் அந்த கொப்பரை மட்டும் நம்ம அந்த வெள்ளையாக இருக்குது பார்த்தியா, அது மட்டும் எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அந்த மாதிரி அரைச்சிக்கிட்டேன். இப்போ இது வந்து ரவை மாதிரியே இருக்கு பாருங்க.
அதில் துருவிட்டு அப்புறமா மிக்சியில் போட்டியா?
ஆமாம், அந்த கருப்பெல்லாம் எடுத்துட்டு வெள்ளை மட்டும் துண்டு துண்டாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் முந்திரி திராட்சை வந்து நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நெய் வேணும் இதுக்கு வந்து. நம்ம வந்து தேங்காய் வந்து நார்மலாக யூஸ் பண்ணுற சட்னிக்கு அரைக்கிற தேங்காவோட இந்த மாதிரி கொப்பரை தேங்காய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா, கொப்பரை தேங்காய் வந்து பாருங்கள் எண்ணெய் இருக்கும் நல்லா. நமக்கு வயிற்றுல வந்து புண்ணு அல்சர் அந்த மாதிரி இருந்தால் கூட இந்த மாதிரி தேங்காய் சாப்பிடும் போது நான் வந்து எப்பயுமே உடைக்கும் போது ஒரு பீஸ் வந்து உடச்சி சாப்பிடுவேன். உடைக்கும் போது இனிப்பாக இருந்ததுன்னா அந்த தேங்காய் அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்குவேன். டெய்லியும் 2 பீஸ் ஒரு பீஸ் சாப்பிட்டு நான் காலி பண்ணிவிடுவேன். நான் அது கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்கும். அந்த எண்ணெயோடு சாப்பிடும்போது வாய் புண்ணு அச்சரம் வயிற்றுல அல்சர் அந்த மாதிரிலாம் இருந்தால் சீக்கிரமாக சரியாகும். அதனால தான் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த மாதிரி ரவா லட்டு இந்த மாதிரி சோமாசெல்லாம் செய்யும் போது கொப்பரை தேங்காய் சேர்த்துங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லா. இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்து ரவா உருண்டை செய்யலாம்.
நம்ம வந்து முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துட்டு அதே நெய்யில் வந்து ரவை வந்து நல்லா வறுக்கணும். அதுக்கு வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் பத்தாது, நெய் இருக்குன்னு சொல்லிட்டு ஏமாந்துட்டேன். லாஸ்ட்டில் நெய் இல்லை வீட்டில், இருக்கிற நெய் போட்டுக்கலாம். ஃபுல்லாக வந்து கட்டி நெய்ன்றதால நம்ம உருக்கி எடுத்தால் ஒரு 4 ஸ்பூன் வரும். அதனால் 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த முந்திரி திராட்சை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பெருசு பெருசாக இருக்கிறது வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக உடச்சி எடுத்துக்கிட்டால் வறுத்து போடும்போது எல்லா ரவை உருண்டையிலையும் ஒவ்வொரு முந்திரியாவது நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த முந்திரி திராட்சையும் நம்ம நெய்யில் வந்து சேர்த்துடலாம். இதை நல்லா வறுப்பட்ட உடனே நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், முந்திரி திராட்சையெல்லாம் நல்லா வறுந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இந்த நெய்யிலே வந்து ரவையை சேர்த்துக்கலாம்.
ரவை நல்லா வறுக்கணுமா?
ஆமாம், அந்த பச்சை வாசனைலாம் போகணும். நெய்யில் நல்லா வறுப்படணும். அப்போ தான் ரவை உருண்டை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு வாரம்னா கூட கெட்டு போகாது, நல்லாயிருக்கும்.
Okay okay
எல்லாம் ரவை உருண்டை சாப்பிடவே முடியாது, பச்சை வாசனை வரும். நல்லா வறுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு ஒரு 5-6 நிமிஷத்துக்கு வந்து ரவை வந்து கலரும் மாறக்கூடாது, அதே சமயத்தில் ரவை வந்து நல்லா வறுந்து இருக்கணும். அந்த மாதிரி நம்ம வறுத்துக்கலாம். கை விடாமல் கலந்து வறுத்துக்கலாம்.
ஓகே ஓகே, நல்லா வறுத்துக்கோ.
ரவை வந்து நல்லா வறுந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து துருவி வச்சுக்கிற தேங்காய் இதில் சேர்த்து இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து வறுத்துக்கலாம்.
கொப்பரை தேங்காய்
ஆமாம், தேங்காய் போட்டு நல்லா வறுப்பட்டுடுச்சு. ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன் ஏலக்காய் பொடி. நல்லா கலந்து விட்டுட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். 2 கப்பு வந்து ரவை, 1 கப்பு வந்து சர்க்கரை, 1 கப்பு வந்து துருவன தேங்காய், 1 கப்பு பால் நான் எடுத்துருக்குது. இப்போ இந்த சர்க்கரை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் இந்த சூட்லேயே வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா சர்க்கரை வந்து நம்ம வந்து பவுட்ரு பண்ணி போடல, முழுசாக போட்டதுனால சூட்டில் வந்து கொஞ்சம் கரைஞ்சி வந்ததுன்னா பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் வந்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கிட்ட 1 கப்பு பால் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வறுத்து வச்சுக்கிற முந்திரி திராட்சை சேர்த்துடலாம். முந்திரி திராட்சை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து கொஞ்சம் லைட்டாக சூடு இருக்கும் போதே நம்ம பிடிச்சிக்கணும். ரொம்ப சூடு இல்லைன்னா பிடிக்க முடியாது, அப்படியே உதிர உதிராக ஆகிடும். அதனால் கொஞ்சம் லைட்டாக சூடு இருந்தால் போதும், பிடிச்சிக்கலாம். இந்த சூட்லேயே நல்லா கலந்து விட்டிங்கன்னா கரெக்டாக பக்குவம் உருண்டை பிடிச்சிக்கலாம்.
உருண்டை பிடிக்கணும். ம் ஓகே.
பாருங்கள், நல்லா கட்டியாகிடுச்சு, சூடும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம்.
ரொம்ப ஆறிட்டா உருண்டை வராதா?
வரும், அதாவது உதிர் உதிராக ஆகிடும்னு பார்த்தேன். நம்ம ஊற்றின பால் சர்க்கரை அது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது.
ம்
அதனால் உருண்டை பிடிக்கிறதுக்கு நெய் கூட நம்ம தடவணும் இல்லை, அந்த நெய்யே பாரு சரியாக இருக்குது. ஒட்டலை பாரு, கை
எதுக்கு தட்டில் கொஞ்சம் நெய் எடுத்து வச்சுருக்க?
வேணும்னா எடுத்துக்கலாம். கைக்கு ஒட்டினா ஒட்டாது, கரெக்டான பக்குவம் தான் ஒட்டாது.
ம்
நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ உருண்டை பெருசு சின்னதாக இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம்.
என்ன கருப்பாகுது? திராட்சையா?
திராட்சை,
என்னடா கருப்பாகுதுன்னு பார்த்துட்டேன்.
திராட்சை முந்திரி பாருங்கள், இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம்.
இது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நல்லா இருக்கும்ல சாப்பிட்றதுக்கு.
ஆமாம், கொஞ்சம் என்னைக்கு கூட நம்ம நாளைக்கு சாப்பிட்டாதான் அது புட்டு பார்க்கும்போது நல்லா அப்படியே.
எனக்கு நாளைக்கு கூட இன்னும் 2 நாள் கழித்து சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும்.
உருண்டெல்லாம் நம்ம ஒரு வாரம் 10 நாள் கூட வச்சுன்னுக்குறோம். ஆனால் நாளைக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கி சாப்பிட முடியாது, அந்த ஈரத்தன்மை இருக்குல்ல. நம்ம எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுட்டு பார்க்கலாம்.
ஓகே.
பாருங்கள், சூப்பராக வந்து rava laddu வந்து பிடிச்சி எடுத்துட்டோம். ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்குது. டேஸ்ட் எல்லாம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம பால் ஊற்றுனது சரியாக போச்சு, சர்க்கரை, இந்த தேங்காய் போட்டது, கொப்பரை தேங்காய் போட்டது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. ஆனால் சூடு ஆறுனா தான் நம்ம புட்டு காமிச்சா கூட அது வந்து நல்லா தெரியும். இப்போ நம்ம உடனே காமிக்கிறதுனால கொஞ்சம் ஈரமாக தான் இருக்கும்.
ஈரம் காயணும்.
ஆமாம், கொஞ்சம் அந்த இதெல்லாம் இழுத்துக்கணும், இனிப்பெல்லாம் சர்க்கரை கரையும் இல்லை, எல்லாமே கரெக்டாக இது இனிப்பெல்லாம். இதே அளவு வந்து நீங்கள் செய்யுங்க. நைட்டு செஞ்சு வச்சுட்டா அடுத்த நாள் சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை ஒரு 4-5 மணி நேரமாவது அதுக்கு டைம் கொடுக்கணும். பிடிச்ச உடனே சாப்பிட்டா அந்த ஈரம் அப்படியே இருக்கும். நல்லா சூடாட்டம் நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ரவை உருண்டெல்லாம் வந்து நம்ம கரெக்டான அளவு, கரெக்டான பக்குவம், வறுக்குது எல்லாம் தான் சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி அளவு கொண்டு நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். பால் ஊற்றினா கெட்டு போயிடும் அப்படின்னா இல்லை ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிட்லாம். ஆனால் நம்ம நல்லா வந்து வறுத்துற பால் வந்து நல்லா காய்ச்சின பால் தான், அதனால் வந்து ரவை ஒரு நாள் கெட்டு போகாது. அதே ஒரு மாதம் கணக்கிலலாம் நம்ம வச்சு சாப்பிட மாட்டோம். அதெல்லாம் ஒரு 3 நாள் 4 நாள் தான் நம்ம சாப்பிடுவோம். அதனால் வந்து கெட்டுலாம் போகாது. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.